இன்றைய வசனத்தை நாம் கேட்போமாக. ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்கான வசனம், நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளுக்கான வசனத்திலே நாம் பார்த்தவை, நான் உன் தேவன். முதலாவது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் தேவனாகிய கர்த்தர், நான் உன்னை பலப்படுத்துவேன். முதலாவது கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், உன்னை நான் பலப்படுத்துவேன், உன்னை தாங்குவேன், உன்னை தப்புவிப்பேன், உன்னை சுமப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நான் எல்லாவற்றிலும் உன்னோடு இருந்து உனக்கு நான் நன்மை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் சோர்ந்திருக்கலாம், நீங்கள் கலங்கி நிற்கலாம், நீங்கள் மனம் தடுமாறி வாழ்க்கையிலே ஒரு தோல்வியை சந்தித்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் பலப்படுத்துகிறவராய் காணப்படும் பொழுது அவர் நமக்கு சகாயம் பண்ணக்கூடியவராய் இருக்கிறார். சகாயம் என்பது உதவி. நம் மீது கர்த்தர் இரக்க வைத்திருக்கிறார். இன்றைக்கு நம் மீது இரக்க வைத்ததினாலே அவர் நம்மை விழுந்து போகாதபடி நம்மை தாங்கக்கூடியவராய் இருக்கிறார். தன் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆண்டு வாழ்க்கை பயணத்திலே நாம் இந்த கடைசி நாட்கள் வரையும் கர்த்தர் நம்மளை தாங்கி நடத்தினவர், நமக்கு சகாயம் பண்ணவர், நம்மளை பலப்படுத்தினவர். இன்றைக்கு கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலும் உயர்த்தி உங்களை பாதுகாத்துக் கொள்வாராக. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.